Brother வணக்கம் பிரதர். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து சோனாலி கோழிகளை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ பார்த்துருந்தோம். இப்போ வந்து நம்ம கருங்கோழியோட ஷெட்ல இருக்கோம். ஸோ இதை பற்றி சொல்லுங்க பிரதர்.
Ini Oru Vidhi Seivom YouTube நண்பர்களுக்கு வணக்கம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி அதில் லாக்டவுன் கொரோனா வரும்போது நல்லா பீக்கில் இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
அது என்னன்னா நம்ம சைடு அப்போ நல்லா மூவ்மெண்ட் இருந்தது. பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் எந்த ஃபோனை எடுத்தாலும் இப்போ எப்படி சோனாலி பிரீடு பீக்கில் இருக்கும், அப்போ வந்து இந்த கருங்கோழி பிரீடு வந்து நல்லா பீக்கில் இருந்தது.
ஆ ம்
கருங்கோழியில் வந்து எல்லாம் உண்மைதான், மருத்துவ குணம் நல்லா நிறையா இருக்குது. முட்டைக்கு முட்டையும் நல்லா நல்லா ஹெல்த்தியான முட்டை.
ம்
கறிக்கடையில் வந்து மெயினாக யாரும் இதை வாங்க மாட்டேங்கிறாங்க. பண்ண கறிக்கடைக்காரங்க இதெல்லாம் அந்த கோழிலாம் வாங்கி கொஞ்சம் ஒரு அது இப்போ அசல் காசு ஒரு நூறு கோழி இரநூறு கோழி இறக்குனாலும் இது ஒரு அஞ்சு கோழி பத்து கோழி வாங்கி எல்லா கடைக்காரங்களும் இறக்கி பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் க்ரோத் இன்க்ரீஸ் ஆகும்.
வாங்க மாட்டேங்க. ம் ம் ம்
ஆனால் கறிக்கடையில் எந்த கடையிலையும் இறக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
ரெண்டாவது இது ஒன்றும் ரேட் வைஸ்லேயே ஒன்றும் பெரிய மா ரேட்லாம் இல்லை.
ம்
எல்லாம் ஆறு அந்த லாக்டவுன் டைமில் வந்து கிலோ நான் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் சொல்லி எல்லாம் சொல்லுவோம். அப்போ வந்து கோழி டிமாண்டுங்கிறதுனால தான் ரேட்டு ஏறுந்த காரணம்.
ஓகே.
ஆனால் அப்படி ஒன்றும் கிடையாது. இது இது பார்த்தீங்கன்னா வளருதல், தீவனம் தீவனம் தீவன செலவு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் எந்த கோழி எடுத்தாலும் அந்த கோழி என்ன சாப்பிடுதோ அதே அளவு தான் இதுவும் தீவனம் சாப்பிடும்.
ம்
இப்போ நாட்டுக்கோழி அசில்கா சாப்பிட்ற அளவு தான் இதுவும் சாப்பிடும், சிறுவடை சாப்பிட்ற அளவு தான் இதுவும் சாப்பிடும்.
ம்
இது சாப்பிட்ற கோழிக்கு ரேட்டெல்லாம் பொறுத்த வரைக்கும் கோழி ரேட்டும் கிட்டத்தட்ட அதே ரேட்டு தான்.
ம் ம்
அப்படி பார்த்தா இதுவும் அதே ஒரு ரெண்டரை கிலோ தீவனம் சாப்பிட்டாலும் அதே ரெண்டரை கிலோ தான் அசில்கா சாப்பிடுது. இப்போ இந்த கருங்கோழிங்கிறது கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ம்
கறிக்கடை டல்லாக போகுது, சேல்ஸ் வைஸ்லையும் டல்லாக தான் போயிட்டு இருக்குது. பண்ண வாங்க பண்ணக்காரங்களும் சரி, இப்போ அசல் காசு வளர்த்துறவங்க இந்த கோழியும் வாங்கி வளர்த்தலாம்.
ம்
அசல் காசு என்ன ரேட்டுக்கு கொடுக்குறாங்களோ பண்ணையில் அந்த ரேட்டுக்கு இதையும் கொடுத்தாலே கண்டிப்பாக மூவ்மெண்ட் இருக்கும்.
மூவ்மெண்ட் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது ஹெல்த் பெனிஃபிட், ஹெல்த் வைஸ் நல்லா பெனிஃபிட் ஆகும்.
இப்போ அசல் காசு கூட நம்ம வந்து மூக்கட்டு வளர்த்தணும், இதெல்லாம் மூக்கட்டாமையோட வளர்த்தலாம், அதான் ஃபினிஷிங் நல்லா வரும்.
ஓகே ஓகே ஓகே.
அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா முட்டைக்கு அசல் அசல் காசு கூட முட்டை யூஸ் பண்ண முடியாது.
ம்
அது வருஷத்துக்கு வந்து நூற்றி நாற்பது முட்டை நூற்றி இருபது முட்டை தான் கிடைக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தி இருபது முட்டை வரைக்கும் எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஓகே.
முட்டையும் நல்லா முட்டையாக கொடுத்தாலே நல்லா முட்டை.
சில பேர் முட்டை கோழியாகவே பண்ணுவாங்க. ஆமாம்.
ஒரு சில ஆளுங்க ஃபீமேலாக அதிகம் வச்சு முட்டைக்குன்னு பண்ணுறாங்க.
ஓகே. கறி எப்படிப்பட்டது? ஹார்டாக இருக்குமா இல்லை நாட்டுக்கோழி மாதிரி தான் இருக்குமா?
கறிலாம் சாஃப்டாக தான் இருக்கும், ரொம்பலாம் ஆடெல்லாம் இருக்காது.
சாஃப்டாக இருக்கும்.
நம்ம நாட்டுக்கோழி விட இது சாஃப்டாக தான் வரும்.
ம் ம் ம்
இதில் கொழுப்பு இருக்காது, மெயினாக ஜீரோ ஃபேக்ட் ஃபேக்ட் கம்மி.
ஓகே
இப்போ அசல் காசோ மற்ற எந்த கோழி எடுத்தீங்கனாலும் கொஞ்சம் கொழுப்பு இருக்கும். சிறுவடை கோழியில் கூட கொழுப்பு வரும், பெருவடையில் கூட கொழுப்பு வரும். ஆனால் இதில் வராது.
ஓகே. என்ன சொல்லணும்னா ம் சாப்பிடும்.
மக்கள் வந்து விரும்பி சாப்பிட்லாம். பண்ணக்காரங்க ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்தாங்கன்னா கறிக்கடைக்காரங்களும் அதை வாங்கி வாங்கி கண்டிப்பாக மார்க்கெட்டிங் பண்ணாங்கன்னா இந்த பிரீடு கொஞ்சம் நம்ம பக்கம் அழியாத பார்த்துக்கலாம்.
ம் ம் ஓகே.
இதெல்லாம் காலப்போக்கில் கண்டிப்பாக இது கடநாத்து கடநாத்து அப்போ இருந்ததை விட டவுன் ஆயிடுச்சு.
ம் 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 ம்
முன்ன மார்க்கெட் இருந்ததை விட டவுன் ஆகிட்டு இருக்கு. இன்னும் போக போக இன்னும் டவுன் ஆகி சுத்தமாக இல்லாத விட போகலாம். நம்ம சைடு
ஸோ அந்த அளவுக்கு வச்சுக்க வேணாம். நம்ம மக்கள் கொஞ்சம் இதையும் கொஞ்சம் எடுத்து நம்ம வாங்கணும். நம்ம மற்ற கறிகளை எப்படி பிராய்லருக்கு நாட்டுக்கோழி வாங்கும்போது இது வாங்கணும்.
வாங்கினாதான். ஆனால் இதில் மருத்துவ குணம் நிறையாவே இருக்குது.
ம் ம்
இதில் வாங்கி சாப்பிடலாம். மே மக்கள் அப்படி வாங்கி விரும்பி சாப்பிடணும்னு நினச்சாலும் கிடைக்க மாட்டேங்குது.
ம்
இப்போ சிட்டி சைடெலாம் இந்த கோழி வந்து எல்லா கடையிலையும் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக மூவ் ஆகும்.
ம்
இப்போ ஞாயிற்றுக்கிழமெல்லாம்
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா கறிக்கடைக்காரர்களும் கொஞ்சம் அதை வாங்கி வைக்கணும் நம்ம அதுக்கு.
கறிக்கடைக்காரங்களால தான் வந்து இந்த கோழி அதிகம் போகிறது இல்லை.
ம் ம்
இல்லை இடையில இந்த சப்ளை பண்ணுறாங்க பாருங்க கறிக்கடைக்காரங்க, கறிக்கடைக்கு இந்த மற்ற கோழிலாம் சப்ளை பண்ணுவாங்க.
ம் ஓகே.
அவங்களாவது இதை வாங்கிட்டு போய் கடைங்களுக்கு ஒரு பத்து இருபது கோழியை கொடுத்து பழக்கப்படுத்தினாங்கன்னா ஓரளவுக்கு பீக்கில் போகும்.
ம் ஓகே
ரேட்டு ஓரளவுக்கு மீடியமான ரேட்டில் வச்சு கொடுத்து வளர்த்து கொடுத்தா ஓரளவுக்கு இந்த இனத்தை அழிக்க நம்ம சைடு வந்து இல்லாமல் இல்லாத ரொம்ப இல்லாத போவது மார்க்கெட்டில் ரொம்ப டவுன் ஆகிட்டு போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே டவுன் ஆகி மக்களும் சரி பண்ணையாளர்களும் சரி இதுக்கு ஒரு அவங்க தான் ஒரு பண்ணணும். ப்ளஸ் கறிக்கடைக்காரர்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் டிஸ்பிளே பண்ணால் அட்லீஸ்ட் அவங்க வாங்குவாங்க.
ஆமாம், இல்லை மக்கள் கறி மக்களும் மெயின் ஃபார்மு, ரெண்டாவது ம கறிக்கடைக்காரங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாவே மக்கள் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம் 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 ஸோ இவங்க ரெண்டு பேரும் ம்
டிஸ்பிளேலாம் இருக்கிறது இல்லை அங்கே க கறிக்கடையில் எந்த ஒரு கறிக்கடையிலையுமே மோஸ்ட்லி இருக்கிறது இருக்கும்.
ம்
அதாவது ஒரு இப்போ ஒரு ஒரு நாலு கடையில் கண்டிப்பாக ஒரு க ஒரு நூறு கடை எடுத்தீங்கன்னா அதில் ஒரு ஒரு மூணு நாலு கடையில் கூட பார்க்க முடியாது. இப்போ நீங்கள் சேலம் சரௌண்டிங்கில் வரிசையாக இங்கேருந்து நீங்கள் பார்த்துட்டு போகிற கடையில் மேக்ஸிமம் ஒரு கடையில் கூட பார்க்க முடியாது.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் காடை இருக்கிற அளவு கூட இது கிடையாது.
ஏதாவது ஒன்று ரெண்டு கடையில் அந்த ஊரில் ஊரில் டிஸ்பிளேல வச்சாவே சேல் ஆக ஆரம்பிச்சிடும்.
Okay okay okay. So உங்கள் இதில் இப்போ சோனாலி பார்த்தோம், இப்போ கருங்கோழியும் பற்றியும் ஒரு டீட்டெயில் சொல்லியிருந்தீங்க. கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்லியிருந்தீங்க. அதாவது போயிட்டு இருக்கு, ஆனால் முன்பு இல்லாத அளவுக்கு மார்க்கெட் கொஞ்சம் டவுனாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
ஆ மார்
பட் இதை இன்னும் கொஞ்சம் நம்ம பண்ணையாளரும் சரி கறிக்கடையாளரும் சரி இது கொஞ்சம் முன்னே.
இல்லை நம்ம சைடு தான் டவுனு. இப்போ நம்ம பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நார்த் சைடெலாம் ஃபுல்லாக போகும்.
ம்
ஆந்திரா சைடெலாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக போயிட்டு தான் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம், அந்த சைடு ஓகே.
அங்கெல்லாம் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இந்த கோழி தான் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அங்கே வந்து ஃபங்க்ஷனுக்கு கருப்பு கலர் கோழி தான் அதிகம் கட் பண்ணுவாங்க, கோயில் பண்டிகைக்கெல்லாம் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
அதனால இதெல்லாம் அந்த சைடு போகும், நார்த் சைடு ஃபுல்லாக போகுது.
ம்
நம்ம சைடும் கொஞ்சம் ஒரு சில ஏரியாவுக்கு மட்டும் தான் கருப்பு கலர் கோழி க கட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சேவல்லாம் வந்து இப்போ சேலத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோழி கட் பண்ணுவாங்க, கருப்பு கோழி கேட்பாங்க.
ம் ஓகே ஓகே
ரெஸ்டாரண்ட்டில் போகுது. ஆனால் ரேட்டு மார்க் கடையில் விற்கிற ரேட்டும் ஃபார்மர் கொடுக்குற ரேட்டும் கொஞ்சம் டவுன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இது இம்ப்ரூவ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்.
ஓகே. கருங்கோழியில் நீங்கள் என்ன மாதிரி கொடுத்துட்றீங்க, சர்வீஸ் கொடுத்துட்றீங்க?
அப்புறம் நான் பார்த்தீங்கன்னா தா இப்போ இந்த கருங்கோழி பார்த்தீங்கன்னா பேரண்ட் ஸ்டாக் தாய்க்கோழி.
ம்
இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து முட்டையை எடுத்து ஹேச்சிங் ஹேச்சிங் பண்ணி அதாவது இன்குபேட்டரில் வச்சு குஞ்சு பொரிச்சு அதை வந்து நான் வந்து ஓவரால் இந்தியா ஃபுல்லாக ஒரு நாள் கோழி கொஞ்சம் ஒரு மாத கோழி கொஞ்சம் சப்ளை பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம் Okay okay okay
மெயினாக அதுக்காக தான் நம்ம இந்த இந்த தாய் கோழி பொறுத்த வரைக்கும் சிக்ஸுக்காக தான் மெயினாக நம்ம முட்டை சப்ளை பண்ணுறதில்ல.
okay okay.
இப்போதைக்கு முட்டை நம்ம நான் என்னை பொறுத்த வரைக்கும் முட்டைங்கிறது அதிகம் இல்லை, ஏன்னா முட்டைக்கு நிறைய பேர் பண்ணுறாங்க, நம்ம அதில் போய் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல.
ம் ம் ம்
சிக்ஸுக்கு மட்டும் தான். சிக்கு ஏதாவது வேணும்னா கருங்கோழி சிக்கு, கருங்கோழி சிக்கு மட்டும் இல்லை, நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வெரைட்டி கோழி இருக்குது.
ஒன் டே ஒன் மந்த் ரெண்டுமே விடுங்க. ம் ம்
அதில் எந்த கோழி வேணாலும் நம்ம கூப்பிடுங்க, சப்ளை பண்ணிடலாம்.
ம் ஓகே.
ஓவரால் இந்தியா ஃபுல்லாக கொடுக்கலாம். பெஸ்ட் ரேட்டில் கம்மி ரேட்டில் கொடுக்கலாம், குவாலிட்டியாக கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இல்லைன்னா முட்டைக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃபீமேலாக எடுத்து.
ஓகே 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 ஓகே. இப்போ விஜிபி பவுல்ட்ரியோட சோனாலியை பற்றியும் மற்ற வகைகளை பற்றியும் ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அதோட டிஸ்கிரி அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை செக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் கருங்கோழியை பற்றிய ஒரு தெளி தெளிவான விளக்கம் கொடுத்தது ரொம்ப நன்றி பிரதர்.